வணக்கம் நண்பர்களே, உங்களால சரியா தூங்க முடியலையா? சரியா தூங்கல அப்படின்னா உங்களுடைய உடலும் மன வலிமையும் பாதிப்படையும். தூக்கமின்மைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை யோகா மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலியமா எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம Yogam Wellness YouTube சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து பலனடைஞ்சுக்கோங்க. அடுத்ததா தூக்கமின்மைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். தூக்கமின்மைக்கு பல காரணங்கள் இருக்குங்க. அதுல முக்கியமானது என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா மன அழுத்தம் மற்றும் மனக்கவலை. ஸோ இந்த மன அழுத்தமும் மிகுந்த கவலையாகவும் இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் மொபைல் அண்ட் கம்ப்யூட்டர் நில அதிகமாக ஒர்க் பண்றவங்க, ஒரு சில பேர்லாம் பார்த்தாங்கன்னா மொபைலில் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க அண்ட் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக மொபைல் அண்ட் கம்ப்யூட்டர் பார்க்குறவங்களுக்கும் தூக்கம் அப்படிங்கிறது அவங்க லைஃப் டைம்ல கம்மியாக தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா கேபின் மற்றும் ஆல்கஹால். ஒரு சில பேர்லாம் பார்த்தோம்னா நைட்டு தூங்கும் போது டீ காஃபி குடிப்பாங்க. இன்னும் சில பேர் நைட்ல ஆல்கஹால் எடுத்துப்பாங்க. ஸோ அப்படி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக தாங்க வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உண்ணக்கூடிய உணவுகளில் அதிக எண்ணெய் உணவுகள், அதிக காரசாரமான உணவுகள், அதுக்கப்புறம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த காரம், அதிகமாக அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இதெல்லாம் நைட் நேரத்தில் சாப்பிட்றது மூலியமா இன்னும் சில பேர்லாம் அதிகமான ஹெவியாக சாப்பாடு ஃபுல் லோட் அப்போ நைட் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பிட்றது மூலியமா டைஜஷனில் ப்ராப்ளம் ஏற்பட்டு அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நைட்டு ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். அதே மாதிரி தினசரி அவங்களோட மாற்றங்கள், ஒரு சில பேர் ஒன்பது மணிக்கு தூங்குவாங்க, இன்னொரு நாள் பத்து மணிக்கு, இன்னொரு நாள் பதினோரு மணிக்கு, இந்த மாதிரி டைமிங் மாறுறனால கூட அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது கம்மியாக தாங்க வரும். அடுத்தது தூக்கம் வருவதற்கான சில யோகாசனம் பார்க்கலாம். இந்த யோகாசனம் செய்வது மூலியமா நம்மளுடைய உடலும் மனமும் ரொம்பவே ஓய்வா இருக்குங்க. ஸோ நம்ம உடலும் மனமும் ஆரோக்கியமா இருந்தாலே போதும், நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாலாசனம், அதாவது சைல்டு போஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களுடைய கைகள் இரண்டையும் இப்படி முன்னாடி கொண்டு வந்து இப்படி கீழே வந்து உங்களுடைய நெத்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்க தரையை வந்து டச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி முப்பது வினாடிகள் மட்டும் இருக்கணும். ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் வரைக்கும் இந்த மாதிரி செய்யலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாவாசனம். ஸோ இந்த மாதிரி உங்கள் கால்களை விரிச்சிட்டு உங்கள் கையை வந்து இந்த மாதிரி வானத்தை நோக்கி வச்சுக்கோங்க. நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸாக படுத்துக்கோங்க. ஸோ மூச்சை வந்துட்டு மேலெழுத்து கீழே விடணும், மூச்சை உள்ளிழுத்து வெளியிடணும். ஸோ இந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணுறது மூலிமா உங்கள் உடலும் மனமும் ரொம்பவே அமைதியாக இருக்கும். ஸோ உங்கள் உடலும் மனமும் அமைதியாக இருந்தாலே போதும், நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். டெய்லியும் இதை ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் மட்டும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிலாக்ஸாக படுத்துட்டு உங்களுடைய கால்கள் இரண்டையும் இந்த மாதிரி சைடில் இப்படி பெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைட். ஸோ நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைட். கால்கள் இரண்டும் இந்த மாதிரி நல்லா ஒரு ட்விஸ்ட் பண்ணணும். So ten to ten to twenty counts பண்ணுங்க. லாஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சீத்தலி பிராணாயாமம். ஸோ உங்கள் நாக்கை இந்த மாதிரி குழல் போல் மடித்து நாக்கை வந்துட்டு நாக்கு வழியாக உங்களோட சுவாசத்தை உள்ளிழுக்கணும். அதுக்கப்புறம் வாயை க்ளோஸ் பண்ணிவிட்டு மூக்கு வழியாக உங்களுக்கு சுவாச சுவாசத்தை வெளியிடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டென்லேருந்து டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் டெய்லியுமே பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். இந்த யோகாசனம் எல்லாமே டெய்லியுமே ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிடங்கள் மட்டும் உங்கள் ரொட்டைன் லைஃப்பில் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி டெய்லியும் கண்டினியூஸாக செஞ்சுட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். அடுத்ததாக தூக்கத்தை மேம்படுத்தக்கூடிய உணவுகள் என்னன்னு பார்க்கலாம். அதாவது சில உணவுகள் பார்த்தீங்க அப்படின்னா தூக்கத்தை மேம்படுத்தக்கூடியதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு தாங்க சொல்லுவோம். இங்க சில வகைகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கொத்தமல்லி நீருங்க. அதாவது கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு தண்ணீரை நல்லா பாயில் பண்ணிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி அதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக குடிக்கும் போது உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ச்சிய பால், இரவு நேரங்களில் மிதமான சூட்டில் பால் டெய்லியுமே நீங்கள் ஒரு கிளாஸ் பால் குடிச்சிட்டு வர்றது மூலியமாகவும் உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். அடுத்த உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்க. இதை மூட்டுகளையும் நரம்புகளையும் வலுவாக வைத்திருக்கிறதுக்கும் ஓய்வாக வைத்திருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ டெய்லியும் நீங்கள் ஒரு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது நல்லாவே வரும். முந்திரி மற்றும் பாதாம், இதில் வந்து விட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு தூக்கத்துக்கு நல்லாவே மேம்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெர்பல் டீ, அதாவது இந்த இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, புதினா இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பாயில் பண்ணி அதை நீங்கள் வடிகட்டி கண்டினியூஸாக கொஞ்சமாக தேன் கலந்து அதை நீங்கள் கண்டினியூஸாக குடிச்சிட்டு வர்றது மூலியமா உங்களுடைய தூக்கம் வந்து நல்லாவே மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. தூக்கம் வராத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய என்ன காரணம், அதை யோகா மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் மூலியமா எப்படி அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.